என்ன எழுதுறீங்கள்?
கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன் உங்க கவிதை.
யாருக்கு கவிதை எழுதுறீங்கள்? எனக்கோ?
ம், உனக்கு யாரும் கவிதை எழுதுவாங்களே. என்ற ஃப்ரெண்ட் ஒருத்தனடி ஒரு வருஷமா love பண்ணி கொண்டிருக்கிறான் ஒரு பிள்ளைய. அந்த பிள்ளை வந்து கவிதை எழுத கேட்டதாம். அதான் நான் அவனுக்கு அவனுக்கு எழுதி கொடுக்குறேன்.
வேறொருத்தன்ற லவ்வுக்கு நீங்க துணை போறீங்களா என்ன? இத்தனை வருஷத்துல எனக்கு உற்று கவிதை எழுதி தந்த நீங்களோ? கொண்டாங்க கவிதையை வாசிச்சு பாப்பா. அட்டேங்கப்பா கவிதையப்ப. அன்பே அழகி ஓரையில் உன் கண்கள் இரண்டும் கன்னிவடி, நீதான் எந்த கென்னியடி. உன் உதடுகள் இரண்டும் தங்க டப்பா, அதில் நான் தங்க வரட்டா. உந்தன் கழுத்து அதை இழுத்து நான் போட வேண்டும் மூன்று முடிச்சு. எனக்கு பார்க்க நீ உன் ஃப்ரெண்டுக்கு எழுதுற மாதிரி கவிதை தெரியல, நீ யாருக்கு எழுதுற மாதிரி தான் கிடக்குது. மரியாதையா சொல்லுங்கோ, யாருக்கு கவிதை எழுதுனீங்கள்?
என்னடா இது வம்பா போச்சது. அவன் ஒருத்தன் கோல் பண்ணி எழுதித்தாடான்னு சொல்ல நான் கவிதை எழுத இவள் இதை வச்சு கொண்டு நீ பிரச்சனை எடுக்க போறா அவளுக்கு.
இன்றைக்கு மண்டை விளக்க போதும் கெரியன்னு சொல்லுங்கோ.
சண்டையை கிளப்பி விட்டுட்டு கோல் வேற எடுக்கிற மூதேசி சரியன். உனக்கு கவிதை எழு உனக்கு ஹெல்ப் பண்ண போய் கடைசியில் நான் சிக்கல் இதை மாட்டிட்டேன். போன வைக்கணும்.
வாங்க கதைப்போம்.
கூப்பிட்றாளே கூப்பிட்றாளே இன்றைக்கு கதை சரியா.
அட மானங்கெட்ட கேடு கெட்ட பரதேசி நாயே, கவிதைய மனசுக்கு முன்னுக்காடா எழுதுவா இருந்து.
யாரடா நீ?
நான் உங்க மனசாட்சி கதைக்கிறேன். உள்ளுக்கு போடா, அவள் அம்மிக்கலை தூக்கி வச்சிருக்கிறாள், அடிபட்டு சாவடா.
என்ன அது அம்மிக்கலை தூக்கி வச்சிருக்காளா? நம்ம வீட்டில் முதல் இருந்தா தானேடா.